அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் தொடர்ச்சியாகவே ஈழத்தில் வடமாகாணத்தில் உள்ள மாவட்டங்கள் 5 மாவட்டங்கள் பார்த்துருந்தோம். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் என்று பார்த்துருந்தோம். அதில் யாழ்ப்பாணம் ஒவ்வொரு மாவட்டத்திலே ஈழத்தில் உள்ள இலங்கையில் உள்ள முழு மாவட்டத்தின்றையும் உள்ள பிரதேச செயலகங்களில் எண்ணிக்கை பார்த்துருந்தோம். அதில் யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள் எண்ணிக்கை 16 பார்த்தோம். அந்த 16 என்னென்னன்றதை பற்றி போன காணொலியில் பார்த்துட்டோம். அதே மாதிரி வடமாகாணத்தில் இருக்கிற 5 மாவட்டங்களில் யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள் என்னென்ன இருக்குது, 16 பிரதேச செயலகங்களும் என்னென்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் இதுகள பிரதேச செயலகங்களோட எண்ணிக்கை என்னென்னு எல்லாம் பார்த்துட்டோம் நாங்கள். அந்த எண்ணிக்கைக்குரிய பிரதேச செயலகங்கள் என்னென்னன்றதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அதில் இந்த காணொலியில் பார்க்க போகிறது கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள் என்னென்ன. நாங்கள் ஆரம்பத்திலே போட்டிருந்தோம் கிளிநொச்சி மாவட்டத்தில் 4 பிரதேச செயலகங்கள் இருக்குண்டு. அந்த 4 பிரதேச செயலகங்களும் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். கிளிநொச்சியில் மொத்தமாக 4 பிரதேச செயலகங்கள் இருக்குது. கிளிநொச்சி மாவட்டத்தில் மொத்தமாக 4 பிரதேச செயலகங்கள் இருக்குது. அந்த 4 என்னென்னன்றதை பற்றி பார்ப்போம் நாங்கள். முதலாவது கிளிநொச்சி பிரதேச செயலகம். கிளிநொச்சி மாவட்டத்தில் எப்படி யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண பிரதேச செயலகம் இருக்கோ அதே மாதிரி கிளிநொச்சி மாவட்டத்தில் கிளிநொச்சி பிரதேச செயலகம் என்று ஒரு பிரதேச செயலகம் இருக்குது. அது முதலாவது. ரெண்டாவது பூநகரி பிரதேச செயலகம், கிளிநொச்சி பிரதேச செயலகம், அதே மாதிரி பூநகரி பிரதேச செயலகம். மூன்றாவது கரைச்சி பிரதேச செயலகம், மூன்றாவது கரைச்சி பிரதேச செயலகம். அதே மாதிரி நாலாவது வந்து கண்டாவளை பிரதேச செயலகம். கிளிநொச்சி பிரதேச செயலகம், பூநகரி பிரதேச செயலகம், கரைச்சி பிரதேச செயலகம், கண்டாவளை பிரதேச செயலகம். இந்த 4 பிரதேச செயலகங்கள் தான் கிளிநொச்சியில் இருக்குது. கிளிநொச்சி பிரதேச செயலகம், பூநகரி பிரதேச செயலகம், கரைச்சி பிரதேச செயலகம், கண்டாவளை பிரதேச செயலகம். இந்த 4 பிரதேச செயலகத்திலே உள்ள ஊர்கள் என்னென்னன்ற பற்றி தொடர்ச்சியாக நாங்கள் பார்ப்போம். இதுக்கு அடுத்ததாக முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் இந்த மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலகங்கள் எண்ணிக்கை, பிரதேச செயலகம் என்னென்ன இருக்குன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலையும் நிறைய ஊர்கள் இருக்குது. உதாரணமாக 19, 20, 25 நிறைய ஊர்கள் இருக்குது. ஒவ்வொரு ஊர்களும் கிராம சேவையாளர் பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்போம். அடுத்தடுத்த காணொலிகளில் அடுத்தடுத்த மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலகங்கள் என்னென்ன பிரதேச செயலகம் இருக்குது, அதுக்கு பிறகு என்னென்ன ஊர்கள் இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். நாங்கள் இந்த காணொலியில் பார்த்துருக்கோம் கிளிநொச்சியில் உள்ள பிரதேச செயலகம், 4 பிரதேச செயலகம் முக்கியமாக கிளிநொச்சி, பூநகரி, கரைச்சி, கண்டாவளை இந்த 4 பிரதேச செயலகம் தான் கிளிநொச்சியில் இருக்குது. இதுக்கு முதல் யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள் எண்ணிக்கை என்னென்ன பிரதேச செயலகம் இருக்குது, 16 பிரதேச செயலகம் பார்த்துருக்கோம். அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.